ஹாய் அட்வென்ச்சர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாதாரண ட்ரைபேடை ஒரு செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு monopod ட்ரைபேடாக 360 டிகிரியில் வீடியோ எடுக்கிற மாதிரி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்காண்டி நம்ம தனிப்பட்ட முறையில் monopod ட்ரைபேடாக வாங்க தேவையில்லை. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. First இதுக்காண்டி 1 இன்ச்சு வயரிங் பைப்பில் கப்ளிங் சைடு இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த கப்ளிங் சைடு தான் நமக்கு தேவை. இப்போ இந்த கப்ளிங்கை நம்ம வந்து அறுத்து எடுத்துக்கலாம். எதுக்காக நம்ம 1 இன்ச்சு பைப்பை தேர்ந்தெடுத்திருக்கோம்னா, 1 இன்ச்சு பைப் தான் இந்த செல்ஃபி ஸ்டிக்கோட ஹேண்டுக்குள்ளே கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது, கொஞ்சம் கூட கேப் இல்லாமல். இப்போ நான் அறுத்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து அதை நான் உங்களுக்காண்டி ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அக்யூரேட்டாக ஃபிட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம பைப்பை அறுத்த இடம் வந்து கொஞ்சம் பிசுறாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக போகுது. அதை வந்து நம்ம வந்து ஒரு உப்பு தாளை வச்சு லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த பிசுறு இருக்கிறனால தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அதை சுரண்டி முடிக்கும் நல்லா நீட்டாகவே ஃப்ரீயாக போயிட்டு வருது. அடுத்தது இப்போ இந்த கப்ளர் மேலே ஒரு நட்டை வச்சுக்கலாம். இந்த நட்டு சைஸ் எந்த அளவுக்கு இருக்கணும்னா, நம்ம ட்ரைபேடில் ஒரு போல்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த போல்டில் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ அந்த நட்டை இந்த கப்ளருக்கு சென்டர் பாயிண்டில் வச்சு சுற்றி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மார்க் எதுக்காண்டி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் இந்த போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம இந்த மார்க் பண்ண இடத்துல சால்ட்ரிங்கை வச்சு லேசாக அந்த இடத்த ஹீட் பண்ணி இலக்கி விட்டுக்கலாம். ஹோல் விழுந்துடக்கூடாது, லேசாக அந்த இடம் பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த போல்டு வந்து கரெக்டாக அந்த இடத்துல ஃபிக்ட் ஆகிற மாதிரி. அடுத்தது நம்ம இப்போ சைட் பை சைடாக கொஞ்சமாக எம்சியில் வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எம்சியில் தான் ரொம்ப முக்கியமானது. அதை வச்சு தான் அந்த நட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த எம்சியில் வந்து உங்கள் கையில் ஒட்டக்கூடாதுன்னா லேசாக கொஞ்சோல ஒரு ட்ராப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கப்ளரில் நம்ம அந்த பள்ளமாக ஆக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு சென்டராக ஒரு சின்னதாக ஒரு டெஸ்டரை வச்சு ஒரு ஹோல் பண்ணிக்கோங்க. ஹோல் வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. எதுக்காண்டி நம்ம ஹோல் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வைக்கிற எம்சில் வந்து மேலாம்பில் அப்படியே வச்சு அப்ளை பண்ணோம்னா அந்த பைப்லேருந்து பிஞ்சிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து அந்த ஹோல் போட்டதுனால இப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எம்சியில் வச்சு அப்ளை பண்ணல அந்த ஹோல் வெளியே போய் ரிவிட் நம்ம அடிப்போம் பார்த்தீங்களா இரும்புலலாம், அந்த மாதிரி ரிவிட் மாதிரி உள்ளேயும் வெளியேயும் கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம். பைப்புக்குள்ளே இருக்க பிசரெல்லாம் எடுத்து விட்டுட்டு சமமாக வச்சுக்கணும் எம்சியில். எம்சில் வந்து பைப்புக்குள்ளே நிறையா இருந்துச்சுன்னா நம்மளோட அந்த செல்ஃபி ஸ்டிக் உள்ளே போயில இடிக்கும். அதனால் கம்மியான அளவுலேயே வைங்க. அதேமாரி கப்ளரோட மேற்பரப்புலையும் எம்சில் வந்து நிறையா இருக்கக்கூடாது. அப்படி நிறையா வச்சிட்டிங்கன்னா நம்ம அது மேலே வந்து போல்டு ஃபிக்ஸ் பண்ணையில் போல்டுக்கு இன்சைடு வந்து நிறையா இருக்கும். அப்படிங்கிற நம்ம வந்து போல்டை வச்சு டைட் பண்ணையில் அந்த எம்சிலே அந்த இடத்த ஃபில்லப் பண்ணிக்கிறோம் சென்டர் பாயிண்டில். அதனால் நட்டை வந்து கரெக்டாக சுற்றி பரப்பளவில் பிடிக்கிற அளவுக்கு மட்டுமே நீங்கள் வந்து எம்சில் வச்சுக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, இந்த அளவுலேயே வைங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நட்டை சுற்றி எம்சியில் வந்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த பைப்புக்குள்ளெல்லாம் பார்த்தீங்களா எப்படி ரிவீட் அடித்த மாதிரியே அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ பார்க்குறதுக்கே ஒரு நல்ல ஃபினிஷிங் லெவலில் இருக்குது. அதுக்கடுத்து இது ஒரு 2 மணி நேரம் நல்லா காய விட்டுறலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேணாம். அடுத்தது இப்போ இது மேலே ஃபுல்லாக கலர் பண்ணிக்கலாம். கலர் பண்ணாமே வச்சுக்கலாம், ஆனால் நான் வந்து கொஞ்சம் ப்ளூ கலர் அடித்தா நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அதனால் நான் இதில் வந்து இப்போ கலர் பண்ணிக்க போகிறேன். இந்த இதில் ரொம்பவுமே முக்கியமான விஷயம், நம்ம ஃபிட் பண்ணியிருக்க அந்த நட்டுக்குள்ளே அதிகமான அளவில் எம்சில் உள்ளே போயிடக்கூடாது. எம்சில் உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம வந்து போல்டு வச்சு டைட் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க அதை கவனமாக. சரி வாங்க இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கலர் பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இதை பார்த்தா நம்ம ரெடி பண்ண மாதிரியே தெரியல, ஏன்னா அந்தளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக நல்லா வந்திருக்கு. இதில் இப்போ செல்ஃபி ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உள்ளே நம்ம ரிவிட் மாதிரி வச்சுருக்க க்ளே வந்து இடிக்குதா என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நானுமே அது ஃபஸ்ட்டு செக் பண்ணவே கிடையாது, இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் செக் பண்ண போகிறேன். ஆனால் இடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன், பாருங்கள் நீங்களே. இந்த மாதிரி ஓரளவுக்கு டைட் அண்ட் கிரிப்பாக போகிற மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவுமே ஃப்ரீயாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் அதுக்காண்டி டைட்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஓரளவுக்கு கிரிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ Tripodல இருக்கிற செல்ஃபோன் ஹோல்டரை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹோல்டரை இந்த நட்டில் வந்து டைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ Tripodல ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அடுத்ததான் இப்போ நம்ம செல்ஃபி ஸ்டிக்கை உள்ளே இன்சர்ட் பண்ணி நம்ம செல்ஃபோனையும் வச்சு அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இதில் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னன்னா நம்ம வந்து இதோட லென்த்தை வந்து அதிகரிச்சிக்க முடியும். செல்ஃபி ஸ்டிக்குன்றதுனால இது வந்து ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்ல. அது வந்து நம்ம இப்போ படுக்க வசமாகவும் எந்த அளவுக்கு வேணால் நீளமாக ஆக்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு முன்னாடி கவுர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சைடு நம்ம Tripodல இருக்க ஆங்கில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலமாகவும் நல்லா கிரிப்பாக இருக்கும், கீழே கவுராது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் தான் இருக்குது எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்குமே, டேபிளில் வச்சு எடுக்கிறதுக்கு நல்லா கிரிப்பாக இருக்குது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்போயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.